அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் 19வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஒருதலை ராகம் படத்தில் தொடங்கி அவருடைய ஒவ்வொரு படங்கள், அந்த படங்களில் இடம்பெற்ற பாடல்கள், அந்த படங்கள் செய்த சாதனைகள், இதெல்லாம் கடந்த 18 பகுதியில நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 19வது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தங்கை கல்யாணி படத்தின் பாடல்கள் பெரும் வெற்றி பெற்று இசைத்தட்டு மற்றும் கேசட் விற்பனையில் சாதனை படைத்தது.
பல்ல இழிக்கிறவ தொல்ல கொடுக்கிறவ என்ன அரிக்கிறவ எல்லாம்.
இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய ஒரு பாடல்.
ஆத்தா நீயும் பார்த்தா நானும் நைசா ஓடுறா.
வழக்கம் போல பிரம்மாண்டமான செட்டில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
இந்த புள்ள பூச்சி வந்து விட்டா நானும் தொலைஞ்சேன், இவ புள்ள பெக்க ஆசைப்பட்டா நான்.
இந்த பாடலை SPB பாடியிருப்பார்.
இழிக்கிறவ தொல்ல கொடுக்கிறவ என்ன அரிக்கிறவ எல்ல கட
குடும்பத்தை தத்தளிக்க விட்டு சென்ற ஒரு தந்தை திரும்பி வரும்போது ஏற்காத மகனின் மனக்குமுறல் இந்த பாடல்.
போட்டானே மூணு முடிச்சித்தான்
கல்லானாலும் கணவன் என்று நிற்கும் தாயை பார்த்து பாடும் பாடல்.
போனாயே அத நினைச்சித்தான்.
மனைவி பிள்ளைகளை மறந்து வேறு ஒருவர் வீடே கதி என்று கிடக்கும் ஒரு தகப்பன் திரும்பி வரும்போது அவனை ஏற்காத ஒரு மகன், பழையதெல்லாம் மறந்து அவனை ஏற்றுக்கொள்ளும் ஒரு தாய், இவர்கள் இரண்டு பேரின் தரப்பையும் மிக அழகாக இவர்கள் நியாயத்தை இந்த பாடலில் வெளிப்படுத்தியிருப்பார் ராஜேந்தர்.
தாய் நிமித்த பார்த்தது ஏன் தப்புதான், தாய் தங்கைய திருத்த பார்த்த
இந்த பாடல்ல டி ராஜேந்தரோட அந்த வரிகளை கேட்டு பாருங்க. பிள்ளை இவன் கிழிச்ச கோட்டை தாண்டியது நீ அம்மா, தொல்லை பல தந்த ஆளை தேடியது நியாயமா.
இவன் கிழிச்ச கோட்டை தாண்டியது நீ அம்மா, தொல்ல பல
கேள்வி கேட்ட மகனுக்கு தாயின் பதில், பிள்ளை உன்ன உலகத்துக்கு தந்தவர் எவரப்பா, தாலி போட்ட அவரை மறக்க வேலி போட யாரப்பா. உடனே மகன் தனது தரப்பு நியாயத்தை சொல்கிறான். நட்டாத்துல தவிக்க விட்டு ஓடினதை மறக்கலாமா, குடும்பத்தின் பாரங்களை சுமந்தவன் நானே அம்மா.
தவிக்க விட்டு ஓடுனத மறக்கலாமா, குடும்பத்தின்
மகனின் நியாயமான கேள்விக்கு தாயின் பதில், 10 மாதம் சுமந்தே உன்ன, அதுக்கு இது ஈடாகுமா. இந்த பாடல் முழுவதுமே மகனின் மனக்குமுறல், அதற்கு தாய் தரும் பதில் என்றே வடிவமைத்திருப்பார் டி ராஜேந்தர். அண்ணனை பிரிந்த தங்கை, அண்ணன் இல்லாமல் தங்கைக்கு சீமந்தம், வேதனைப்படும் அண்ணன் பாடும் பாடல்.
தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்குது ஏன் பந்தம்,
ஒரு அண்ணனின் வேதனை குரலாக ஒலிக்கும் ஒரு பாடல்.
உள்ளுக்குள்ள ஆனந்தம் உறுத்துது ஆதங்கம்.
இது போன்ற பாடல்களில் ராஜேந்திரின் தமிழ் விளையாடும்.
அம்மாடி தங்காச்சி அண்ணமனம் புண்ணாச்சி. அம்மா
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்குது ஏன் பந்தம்.
ராஜேந்திரன் படங்களில் பாடல் காட்சிகள் எப்பொழுதுமே ஹைலைட்டாக இருக்கும்.
தேகம் சுடுகுது வாடி,
பாடல் காட்சிகளில் போடப்படும் செட்டிங்ஸ்களை பார்க்க தனி ரசிகர்கள் கூட்டம் உண்டு.
திறக்குது வாடி.
ராஜேந்தர் தனது ரசிகர்களை என்றுமே ஏமாற்றியதில்லை.
தாமரை போல் சிரித்தவளே, தேவதை போல் உதித்தவளே, உன் திருக்கோவில்
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
உன் திருக்கோவில் தேடிடும் பக்தன் நான் தான். ஆராதன்
எஸ்பிபியுடன் இணைந்து இந்த பாடலை சித்ரா பாடியிருப்பார்.
சுடுகிறது ஏனோ மோகம்.
என் தங்கை கல்யாணி படத்தில் எல்லா பாடல்களுமே அருமையாக இருந்தாலும் எல்லா பாடல்களையும் விட ஹைலைட்டான பாடல் இந்த பாடல்.
வாங்கி வந்த நேரம்
இந்த பாடல் இப்படி தொடங்கும். பூ வாங்கி வந்த நேரம் என் பொண்ணு ரதம் உன்னை காணோம், ஏலேலங்குயிலே என்னோட மயிலே, பொன்னே என் மணியே போனாயே தனியே, வாழ்ந்தாலும் உன்னோடு தான் செத்தாலும் உன்னோடு தான் என்றுதான் சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தான் போனதென்ன, விழி ஆறாக ஆனதென்ன. இப்படி தொடங்கும் இந்த பாடல் இப்படி தொடரும்.
என்னோட என்னோட மீனாட்சி
கண்களில் நீரை வரவழைக்கும் வார்த்தைகள்,
சொன்னது சொன்னது என்னாச்சி? என்னோட
மனதை சோகமாக்கும் மெட்டு.
மட்டும் தனிச்சிருந்தா
எஸ்பிபி மிக மிக அருமையாக இந்த பாடலை பாடியிருப்பார். பாடலாசிரியர் டி ராஜேந்தரும் இசையமைப்பாளர் டி ராஜேந்தரும் கைகோர்த்து கொடுத்த வெற்றி படைப்பு. இந்த வரிகளை கேளுங்க. வெளியூர் போயிருந்தா கடுதாசி போடலாண்டி, எந்த ஊர் போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேண்டி காற்றோடு அனுப்பி வச்சேண்டி. டி ராஜேந்தர் எஸ்பிபி இணைந்து கொடுத்த சூப்பர் ஹிட் பாடல்.
என்னோட என்னோட மீனாட்சி
21/7/1989 வெளியான திரைப்படம் சம்சார சங்கீதம். டி ராஜேந்தர், சிம்பு, இலக்கியா, ரேணுகா நடித்திருப்பார்கள். சிம்புவின் தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வந்தார் டி ராஜேந்தர். நடிப்பு, நடனம் இரண்டிலும் அசத்துவார் சிம்பு. மிக பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் அமைத்து அதில் சிம்புவை ஆட வைத்திருப்பார் டி ராஜேந்தர்.
சிம்புவின் சுறுசுறுப்பு நம்மை பிரமிக்க வைக்கும். இந்த பாடலை சிம்புவுக்காக எஸ் ஜானகி பாடியிருப்பார். இந்த பதிவில் ராஜேந்திர இசையில் வெளிவந்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.